அனைவருக்கும் வணக்கம். அன்னை அபிராமி அந்தாதி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதை இயற்றியவர் சுப்பிரமணியர் என்கிற அபிராமி பட்டர். இவர் அவருடைய காலத்தில் அபிராமி அம்பாள் மீது மிகவும் பற்றுடையவராக இருந்திருக்காரு. எப்போதுமே அன்னை அபிராமியவே யோசிச்சுக்கிட்டு அவங்களுடைய தியானம் பண்ணிக்கிட்டு அவங்களே கனவுல கொண்டு வந்து இப்படி அவருக்கு அதுவாகவே அந்த நிகழ்வாகவே நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதனால் அம்பாள் வந்து அபிராமி பட்டருடைய நினைவுலையும் கனவுலையும் வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லலாம். இதனால் எல்லாருக்குமே அந்த அவர் வந்து அந்த அபிராமி கோயிலில் வேலை பார்த்துட்ருக்கார் போல். பஞ்சாங்கம் படிப்பவர் குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அவர் மேலே எல்லாருக்குமே ஒரு பொறாமை இருந்ததாக சொல்லப்படுது அந்த கோயிலில் வேலை செஞ்ச மற்றவர்களுக்கெல்லாம். இதனால் அவர் மேலே ஒரு பழியை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே மன்னர் வரார், சரபோஜி மன்னர் வராரு கோயிலுக்கு அம்பாளை தரிசனம் பண்ணுறதுக்காக. வந்த இடத்துல இவரை பார்க்குறாரு. இவர் வந்து மன்னர் வந்தோடனே எந்திரிச்சு நிற்கலை, அம்பாளையே நினச்சிக்கிட்டு அம்பாளையே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் மன்னருக்கு ஒரு கோபம் கோபம் வந்துடுது. ஈகோ கிளாஷு. ஈகோ தானே இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லாருக்குமே தன்னை வந்து பெரிய ஆளாகவும் மற்றவங்களாம் சின்னவனாகவும், அதுவும் குறிப்பாக பதவியில் இருந்துட்டாலே தன்னை பெரிய ஆளாகவும் மற்றவங்களாம் சின்னவனாகவும் நினைக்கிற பழக்கம் மனுஷனுக்கு எப்போதுமே உண்டு. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் முதுமை அடைஞ்சு யாருமே திரும்பி பார்க்காத அளவுக்கு மனுஷனோட நிலைமை மாறுது. அதையும் யோசிக்கணும், அதையும் யோசிக்கிறது இல்லை. சரி, சின்ன குழந்தையாக இருக்கும்போது யாராவது திரும்பி பார்க்குறாங்களா, மதிக்கிறாங்களா, அதுவும் இல்லை. இந்த இடைப்பட்ட காலத்தில் கொஞ்சம் பதவி கிடச்ச உடனே மனுஷங்க எப்படியெல்லாம் ஆடுறாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். மன்னருக்கு ஒரு ஆணவம். அதனால் என்ன பண்ணுறாருன்னா தன்னை மதிக்காத அவரை பற்றி யோசிக்கிறார். அந்த சமயத்தில் அந்த மற்ற இவர் மேலே பொறாமை கொண்டுள்ள அபிராமி பட்டர் மேலே பொறாமை கொண்டுள்ள மற்ற அர்ச்ச அர்ச்சகர்கள் வந்தவர்கிட்ட சொல்லாங்க, ஒரு பைத்தியம், அவர் மாதிரியான கேஸு அப்படி இப்படின்னு போட்டு கொடுக்குறாங்க. மன்னரும் கோபமாகி அவர்கிட்ட போய் இன்றைக்கி என்ன திதி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அவர் பூர்ண அமாவாசை அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஆனால் அதை பூர்ணம் அப்படிங்கிறத மட்டும் அவர் காதில் விழுவுது போல இருக்குது. அப்படின்னா பௌர்ணமி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறாரு மன்னர். இதை ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒரு இடத்துல பூர்ண அமாவாசைன்னு அவர் சொல்கிறதுல அமாவாசை காதில் உழுவுல, அதனால் பூர்ணம்ங்கிறத சொல்லிட்டு அது மட்டும் காதில் விழுறதுனால அவர் தியானத்திலேருந்து பேசுகிறதுனால மன்னருக்கு வந்து பூர்ணம்னா பௌர்ணமின்னு எடுத்துக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
இல்லை இன்று பௌர்ணமி திதி அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. ஆனால் ரெண்டு பேர் கருத்து கருத்துக்களில் எது உண்மை அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அபிராமி பட்டருக்கு தீதியெல்லாம் தெரியாமல் இல்லை. அவர் பூர்ணங்கிற வார்த்தையை முன்னால் பயன்படுத்துனால அது மட்டும் மன்னருடைய காலத்தில் விழுந்ததுனால பூர்ணங்கிறத எடுத்துக்கிறாரு. அப்போ பூர்ண ப நிலவுங்கிற நினச்சிக்கிட்டு பௌர்ணமின்னு எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறதா ஒரு கதை இருக்குது. இன்னொரு கதையில் பார்த்திங்கன்னா, நீ இப்படி சொன்னதுனால இன்றைக்கி இரவு நீ பௌர்ணமி நிலவை காட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு கதையும் சொல்லப்படுது. இதை ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க இந்த இடத்துல. ஒரு கதையில் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி மன்னர் அதை கேட்டுட்டு போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரியும், அந்த முதல் கதையை தான் இப்போ பேசுகிறோம். முதல் கதையில் என்ன சொல்கிறாரு, மன்னர் கேட்டுட்டு போயிடுறாரு. இரவு தூங்கும்பொழுது மன்னருடைய கனவுல அம்பாள் வந்து பௌர்ணமியை காட்டுறதாகவும், அந்த பௌர்ணமி நிலவை காட்டி அபிராமி பட்டர் சொல்கிறாரு, நான் தான் சொன்னேன்ல பௌர்ணமி அப்படின்னு சொன்னேன்ல அப்படிங்கிற சொல்கிற மாதிரியும், இதை கேட்டுட்டு என்ன பண்ணுறாருன்னா, மன்னர் உடனே விழித்தெழுஞ்சு கனவுலேருந்து விழித்து நேராக அபிராமி பட்டரை பார்க்க போகிறாரு. அபிராமி பட்டரும் அந்த எழுபத்தெட்டாவது பாடலை பாடிட்டு இருக்கிறதாகவும், அப்போ உடனே மன்னர் போய் காலில் விழுந்து, இது மாதிரி நீங்களே சொன்னபடியே நான் கனவுல வந்து அம்பாள் பௌர்ணமி காட்டினதை நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி ஒரு கதை. அதுக்கப்புறமா அபிராமி பட்டருக்கு நிலம்லாம் எழுதி வச்ச மாதிரி அவரே வந்து அந்த நிலத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு அது வழியாக வர வருமானத்தில் கோயிலை பராமரிக்க சொன்னதாக ஒரு கதை ஓடுது. இன்னொரு கதையில் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி இரவே நீ பௌர்ணமியை காட்டணும்னு மன்னர் சொல்கிறதாகவும், அப்படி காட்டலை அப்படின்னு சொன்னால் உன்னை நான் வந்து கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி பெரிய தீயை மூட்டி நூறு கயிறை கட்டி மேலே நிற்க வச்சு பண்ணதாகவும் ஒரு கதை. அந்த கயிறில் ஒரு ஒரு கயிறாக அறுக்கப்படுதாகவும், ஒவ்வொரு கயிறு அறுக்கும்போதும் ஒவ்வொரு பாடலை அபிராமி பட்டர் பாடினதாகவும், எழுபத்தெட்டாவது பாடல் பாடும்போது அம்பாள் வந்ததாகவும், நூறாவது பாடல் பாடும்போது அம்பாள் வந்து தன் காதணி எடுத்து கழட்டி வீசி அதை பௌர்ணமியாக மாற்றினதாகவும் சொல்லப்படுது. இந்த இடத்துல இன்னொரு ஒரு முரண் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை அவருடைய பரம்பரையில் வந்த ஒருத்தர் சொன்னதாக சொல்லப்படுது. அதாவது அபிராமி பட்டர் பரம்பரையிலே வந்த ஒருவர் வந்து சொன்னதாக சொல்லப்படுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அபிராமி பட்டர் வந்து பௌர்ணமி நிலவை காட்டணும் அப்படின்னு முயற்சி பண்ணதாகவும், அதாவது மன்னர் வந்து தண்டனையெல்லாம் கொடுக்கல, கயிறெல்லாம் கட்டி உள்ள கீழே நெருப்பெல்லாம் மூட்டி விடலை, அவரே தான் வந்து தப்பாக சொல்லிட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அபிராமி பட்டர் என்ன பண்ணுறாரா, நூறு கயிறை கட்டிக்கிட்டு மேலே ஏறி நின்றுக்கிட்டு ஒவ்வொரு கயிறையும் அறுத்து ஒவ்வொரு பாடலை பாடி இன்றைக்கி முழு நிலவை மன்னருக்கு காமிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்ததாகவும், அந்த முடிவை எடுத்தது, கயரை கட்டிக்கிட்டு மேலே ஏறி நின்னது வந்து அபிராமி பட்டர் தான். அப்படி அறுக்கும்போது தான் எழுபத்தெட்டாவது பாடலில் அம்பாள் வந்து தரிசனம் கொடுத்து நூறாவது பாடலில் தன்னுடைய காதணியை கழட்டி வானத்தில் வீசும்போது பௌர்ணமியாக மாறினதாகவும் சொல்லப்படுது. மூன்று விதமான கதைகள் சொல்லப்படுது. அதில் ரொம்ப ஒரு விசேஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய கனவும் நினைவு போல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த கனவுல சரபோஜி மன்னர் கனவுல வந்து அம்பாள் வந்து காதணியை வீசி பௌர்ணமியை காமிச்சு அந்த பௌர்ணமியை பார்த்துட்டு அபிராமி பட்டர் சொல்கிற மாதிரி நான் தான் சொன்னேன்ல பௌர்ணமின்னு சொன்னேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதாகவும் ஒன்று. நினைவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ஒரு விஷயம் சொல்கிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மன்னர் வந்து கயத்தை கட்டி நெருப்பை கீழே மூட்டி மேலே நிற்க வச்சு அவர் இப்போ ஒரு பாடலாக பாடல பாட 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 நூறாவது பாடலில் அம்பாள் வந்து பௌர்ணமி உருவாக்கினதான். இல்லை மூணாவதாக ஒரு விஷயம் சொன்னேன், இது மாதிரி தான் வந்து மன்னர்கிட்ட சொன்னதை உண்மையாக்கணுங்கிறதுக்காக அபிராமி பற்றி கயிறுகள்லாம் கட்டி மேலே ஏறி நின்று ஒவ்வொரு பாடலையும் பாடி கயிற்று அறுத்ததாகவும் சொல்லப்படுது. இது எப்படி ஆயினும் சரி, இதில் உண்மைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது அம்பாள் வந்து பௌர்ணமியை வந்து கனவில உருவாக்கினாலும் சரி நினைவில் உருவாக்கினாலும் சரி பௌர்ணமிங்கிற ஒரு விஷயத்தை காமிச்சிட்டாங்க. அந்த விஷயம் வந்து சரபோஜி மன்னர் எடுத்துக்கிட்டு அபிராமி பட்டருடைய பக்தியை உணர்ந்து அவருக்கு காணி நிலமெல்லாம் எழுதி கொடுத்தா ஒரு பட்டயமெல்லாம் இருக்கிறதாகவும் அந்த பட்டயத்தோடைய தகவல்லாம் பார்க்கும்போது தெரிய வருது. பட்டயத்தோடைய எழுத்துக்கள்லாம் பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது. அந்த எழுத்துக்கள்லாம் யூடியூப்பில் இருக்குது, அது மாதிரி மற்ற மீடியாலையும் இருக்குது. ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக அபிராமி பட்டரோட பக்தியை உணர உணர்ந்துட்டார் சரபோஜி மன்னர் அப்படின்னு தெரிய வருது. அதே மாதிரி அவருக்கு நிலம் கொடுத்ததெல்லாம் உண்மைன்னு தெரிய வருது. இந்த இடத்துல பக்தி தான் முக்கியம். அபிராமி பட்டருடைய சுப்பிரமணியம் என்ற அபிராமி பட்டருடைய பக்தி தான் முக்கியம். என்ன அப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தி தான் சிறந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அன்னை அபிராமியின் நூறு பாடல்களை தினமுமே பாடிக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது எல்லோரும் படித்து பயன்பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.